பாவங்கள் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், தொல்லைகள், தடைகள், கடன்கள், துன்பங்கள், நோய்கள் அத்தனைக்கும் காரணம் நாம் தெரிந்தும் தெரியாமலும் இப்பிறப்பிலும் முற்பிறவிலும் செய்த பாவங்கள் என்றுதான் சொல்லுவார்கள். அந்த பாவத்தை கணக்கு செய்யக்கூடிய ஒரு நபர்தான் சித்திரகுப்தர். அந்த சித்திரகுப்தர் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட நாளாகவும் அவரின் திருமண நாளாகவும் சொல்லக்கூடியதுதான் சித்ரா பௌர்ணமி. நாளை வரக்கூடிய பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி. உங்க வாழ்க்கையில உண்மையாகவே நீங்க மனமாற நாளை மட்டும் சித்திரகுப்தரையும் சிவபகவானையும் நினைத்து கொண்டு உங்கள் பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு தந்தருள வேண்டும் என்று கண்ணீர் மல்கி மனமுருகி அந்த பிரபஞ்ச பேராற்றலம் சரணாகதி அடைந்து மன்னிப்பு கேட்டால் உங்கள் வாழ்வில் தீராத நோய்கள், தீராத பிரச்சனைகள், தீராத துன்பங்கள் தீர்ந்து நலமும் வளமும் பெருகும். எவ்வாறு எளிய முறையில் நாளை மன்னிப்பு கேட்கலாம் என்பதை பதிவு செய்கின்றேன். முழுமையாக பாருங்கள், பயன்படுத்துங்கள். நாளை செய்யக்கூடிய இந்த சூட்சமமான பரிகார வழிபாடு உங்க வாழ்க்கையின் போக்கையே மாற்றும், தலையெழுத்தையே மாற்றும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம் அனைவருக்கும் துணையாக இருக்கட்டும். நாளைக்கு முழு நாள் அசைவ உணவை சாப்பிடாதீங்க. ரெண்டாவது, நாளைக்கு முடிந்தளவுக்கு மௌனமாக இருங்கள். தேவையில்லாத நபருடன் பேசுவது, தேவையில்லாத விஷயத்தை பேசுவது, எதிர்மறையான விஷயங்களை செய்வது, பாவங்கள் செய்யாமல் இருங்கள். மூணாவது, நம்ம தெரிஞ்சும் சில தப்பு பண்ணியிருப்போம், தெரியாமையும் சில தப்பு நடந்திருக்கும். அந்த தப்பை பாவத்தை நினைச்சு மனமுருகி நாளைக்கு மன்னிப்பு கேளுங்க. எந்த நேரத்தில் கேட்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளை மாலை ஆறு மணியில இருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா அந்த மன்னிப்பு கேட்கும் போது இந்த பிரபஞ்ச பதிவெட்டுல சித்திரகுப்தரே பதிவு செஞ்சிருவாராமா, இவன் மனதார இவன் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு விட்டான், இவன் பாவ கணக்கு குறைக்க வேண்டும், இவன் புண்ணிய கணக்கின்படி இவன் வாழ்க்கையில இனி எல்லா விதத்திலுமே நல்லது நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதிப்பாராமா. அதனால நாளை மாலை நீங்க உங்க வீட்டிலேயோ அல்லது நாளை இரவு உறங்கச் செல்வதற்கு முன்னாடியோ அல்லது நாளை இரவு உறங்காமையே இருங்க. ஏன்னா சந்திரனின் கதிர்வீச்சுக்கள் உச்சந்தலையில பௌர்ணமி என்று விழுகுது அப்படின்னாவே நம்மளோட வாழ்க்கையோட தலையெழுத்தையே மாறும். அதனாலதான் பௌர்ணமி என்று கிரிவலம் செய்வதும், பௌர்ணமி என்று மலை ஏறுவதும், பௌர்ணமி இரவு பூஜை செய்வதுமே சூட்சமம் என்று ஆதி காலத்திலிருந்தே நமது முன்னோர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ திருச்செந்தூர் போகலாம், திருவண்ணாமலை போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம், வெள்ளிங்கிரி மலை போகலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு, இப்போ திருச்செங்கோட்டிலையும் கூட கிரிவலம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு கோயிலில் நாளைக்கு கிரிவலம் வருவது நல்லது. அதற்கு முன்னாடி நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொண்டு மனம் உருகி நான் இந்த தவறை செய்துவிட்டேன், அந்த தவறால் பல நபர்களுக்கு இந்த மாதிரியான குறைகள் ஏற்பட்டுச்சு, சங்கடங்கள் ஏற்பட்டுச்சு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த நாளில் இருந்து இந்த நொடியிலிருந்து நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன், எந்த பாவமும் செய்ய மாட்டேன், என் வாழ்க்கையை எல்லா விதங்களிலும் நல்லதை தாருங்கள் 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 என்று மனமாற நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு கேட்ட உடனே ஒரு பிரியாணி இலையில எடுத்து என்னை மன்னித்து அருள்வீராக, என்னை மன்னித்து அருள்வீர்களாக அப்படின்னு எழுதி புனுகு தடவி அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அதற்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் செஞ்ச தப்பையெல்லாம் எழுதி அந்த பேப்பரை சுக்கு நூறாக கிழிச்சு அதைய வீட்டுக்கு வெளியே போய் அப்படின்னு ஊதி விடுங்க. பிரபஞ்ச பதிவேட்டிலிருந்து அது கழியும் அழியும் என்று நம்புங்கள். அதற்கு பிறகு நீங்க கிரிவலம் வருவதோ பூஜைகள் செய்வதோ அந்த சூழல்களை ஏற்படுத்துங்க. மறுபடியும் சொல்றேன், உங்க வாழ்க்கை மாறும். மன்னிப்பு கேளுங்கள். படத்துல வர மாதிரி தான், மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிப்பை தருவன் பெரிய மனுஷங்க வாங்க. நாம் அந்த பெரிய மனுஷனான சித்திரகுப்தர்கிட்டமே மன்னிப்பு கேட்கின்றோம், அந்த சிவனிடமே மன்னிப்பு கேட்கின்றோம். இறையருள் குருவருளோடு இணைந்து நாளை உங்களுக்கான செல்வ செழிப்புகள் ஏற்படும். உடனே நம்ம சொல்ல, நான் எங்க பாவம் செஞ்சேன்? நம்ம நடக்கும்போது ஒரு எருமை மிதிச்சிருந்தாலும் அதுவும் நமக்கு பாவ ஏட்டில் தான் வரும், சரிங்களா? அதனால உங்களோட பாவமெல்லாம் கழியட்டு வென்று மன்னிப்பு கேட்டு சரணாகதி அடையுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். இதை அனைவரும் செய்யுங்கள். உங்கள் பாவங்கள் மன்னிப்பு கிடைக்கட்டும் என நானும் பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? ஃபுல் மூன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இந்த பதிவை இலங்கையிலிருந்து பதிவு செய்கிறேன். நாளை மாலை சரியாக ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் நான் சிறப்பு சித்திரகுப்த பூஜை, அதோடு சேர்ந்து வாஸ்து பூஜை, அதோடு சேர்ந்து மிக முக்கியமான ஸ்ரீ சத்யநாராயண பூஜையை செய்ய இருக்கின்றேன். தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையில உங்க பேரையும் சங்கல்பம் செய்யுங்க. கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்க பேர்ல பூஜை செய்து கோமதி சக்கரங்களை ஆகர்ஷணப்படுத்தி உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்கள் பேரை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். இலங்கையில் இந்த பூஜை நடக்குது. கொழும்புவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் நேரடியாகவே இந்த பூஜையில வந்து கலந்து கொள்ளலாம். உங்களை அழைக்கின்றேன், வாருங்கள். வரும் வெள்ளி சனி ஞாயிறு ஆனந்த ரகசியம் என்கின்ற அற்புதமான பயிற்சி வகுப்பை சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க வாழ்க்கையில் அந்த மாதிரி அழுதுருக்க மாட்டீங்க, சிரிச்சிருக்க மாட்டீங்க, ஆனந்தமான வாழ்வை பாட்டிருக்க மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறைகளையும் போக்கி நேர்மறைகளை அபரீதமாக பெருகி மந்திர தீட்சையுடன் எந்திர ஆகர்ஷணத்துடன் சூட்சமமாக மூலிகை ஆகர்ஷணங்களை எவ்வாறு செய்யணும் என்பதை இந்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்புல நான் சொல்லித் தருவேன். சென்னையில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் இந்த ஆனந்த ரகசிய பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். மூன்று நாள் உங்க வாழ்க்கையில் முற்றுப்புள்ளி பிரச்சனைகளுக்கு மூன்று நாள் உங்கள் வாழ்வின் வளர்ச்சியை நோக்கி செல்லும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். வாழ்க. மே ஐந்தாம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் தன்னை உணரும் பணவளக்கலை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மலேசியா இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திப்பதற்கு வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வழி நடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதே சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள்.